திருஞான சம்பந்தப் பெருமான் அருளிச் செய்த முதல் திருமுறை. தலம் திருப்பிரமாபுரம். பண் நட்டவாடை. ராகம் கம்பீர நாட்டை. தாளம் ரூபகம். திருச்சிற்றம்பலம். தோடுடைய செவியன் விடையேறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வ ஏடுடைய மலராருடை நான் பணிதேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மாடி வனன்றே. முற்றலாம் மகிழ நாகமோடேட முல்லை கொம்பவை பூண்டு வற்றலோடு கலடா பழி தேர்ந்தனதுள்ளம் கவர் கல்வ கற்றல் கேற்றல் உடையார் பெரியார் கலர் கையால் தொழுதேத்த பெற்ற மூத்த பிரமாபுரம் மேவிய பெம்மாடி வனன்றே. நீர் பரந்த நிமிர் புன்சடை மேலோர் நிலா வெண்மதி சூடி ஏர் பரந்த விடவெல் வளை சோரவெல் உள்ளம் கவர் கல்வ ஊர் பரந்த உலகின் முதலாகிய ஓரு இதுவென்ன பேர் பரந்த பிரமாபுரம் மேவிய பெம்மாடி வனன்றே. விண்மகிழ்ந்த மதிலை தது பன்றி விலங்கு தலையோட்டில் உண்மகிழ்ந்து பலி தேறிய வந்தன உள்ளம் கவர் கல்வ மண்மகிழ்ந்து வர வம்பன கொன்றை பழுத்த வரை மார்பி பெண் மகிழ்ந்த பிரமாபுரம் மேவிய பெம்மாடி வனன்றே. ஒருமை பெண்மை யுடையன் சடையன் விடையூறு மீவெட்ட அருமையாக உரை செய்ய அமர்ந்தன துள்ளம் கவர் கல்வ கருமை பெற்ற கடல் கொள்ள மிதந்தோர் காலம் இதுவென்ன பெருமை பெற்ற பிரமாபுரம் மேவிய பெம்மாடி வனன்றே.
மறை கலந்த ஒளி பாடலோ ஆடலராகி மழுவேந்தி இறை கலந்த விடவெல் வளை சோரவே உள்ளம் கவர் கள்வர் கரை கலந்த அடியார் பொலி நீடுய சோலை கதிர் சிந்த பிறை கலந்த பிரமாபுரம் மேவிய பெம்மாடி வடன்றே. சடை முயங்கு புனலன் நடலன் வீசி செதிர் வெய்த உடை முயங்கு குமர ஓடுளி தந்தனதுள்ளம் கவர் கள்வர் கடற் முயங்கு கலிசூழ் குளிர் காடல பொன்னஞ்சிற கண்ட பெடை முயங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மாடி வடன்றே. வியரிலங்கு வரையுந்திய தோள்களை வீரம் விளைவித்த உயரிலங்கை எறையன் வழி செற்றன துள்ளம் கவர் கள்வர் துயரிலங்கு உலகின் பல ஊழி கோட்டு பொழுதெல்லாம் பெயரிலங்கு பிரமாபுரம் மேவிய பெம்மாடி வடனே. தாடுதல் செய்திரை காடிய மாலோடு தண்டா மறையாடு நீடுதல் செய்தொழி எண்ணிமிழ்ந்தாடன துள்ளம் கவர் கள்வர் வாடுதல் செய்மகளிர் முதலாகிய பைய தவர் ஏத்த பேணுதல் செய் பிரமாபுரம் மேவிய பெம்மாடி வடனே. புத்தரோடு பொறியில் சமடும் புறங்கூற நெறிநில்லா ஒத்த சொல்ல உல கம்பளி தேர்ந்தன துள்ளம் கவர் கள்வர் மத்தை யானை மறுகௌரி போர்த்ததோர் மாயம் இதுவென்ன பித்தர் போலும் பிரமாபுரம் மேவிய பெம்மாடி வடனே. அருணெறிய மறை வல்ல முனியகன் பொய்கை அலர்மேய பெருநெறிய பிரமாபுரம் மேவிய பெம்மாடி வடனே. ஒரு நெறிய மடமைத்துட ஞான சம்பந்த உரை செய்த திருநெறிய தமிழ் வல்லவர் தொல்வினை தீர்தல் எளிதாமே. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.